வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களோட அன்புடன் அழைக்கின்றேன். Obesity, unwanted flesh, storage of body fat என்று சொல்லக்கூடிய உடல் பருமனுக்கான யோகா பயிற்சிகள். ஒபிசிட்டி என்பது அதற்கான காரணங்களாக ஹார்மோனல் இன்பேலன்சஸ், பரம்பரையாக வருவது, உடல் உழைப்பு இன்மை, ஃபேட் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது போன்ற நிறைய காரணங்கள் உள்ளது. அறிகுறிகளாக ஒபிசிட்டினாலே நம்மளுடைய பாடி ஃப்ரேமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நடக்கும்போதும் சரி, ஸ்டெப்ஸில் ஏறும்பொழுதும் சரி மூச்சு இறைக்கும், தூங்கும்போது கொரட்டை விடுவோம். இப்படி நிறைய அறிகுறிகள் உள்ளது. ஒபிசிட்டியை நாம் அதற்கான யோக பயிற்சிகளை செய்யாமல் இருந்தால் அது hyper tension, diabetes, heart disease போன்ற மற்ற நோய்களிலே நம்மளை அழைத்து செல்லக்கூடிய விஷயம். எனவே ஒபிசிட்டிக்கான பயிற்சிக்கு போவோம். இன்று இரண்டு ஆசனங்கள், மேல் நோக்கி படுத்தவாறு இரண்டு ஆசனங்கள், குப்புறப்படுத்தவாறு இரண்டு ஆசனங்கள். இந்த இரண்டு ஆசனங்களை பயிற்சி செய்வோம். மேட்டில் மேல் நோக்கியவாறு படுத்துக்கொண்டு இரண்டு கால்களையும் உயர்த்தி 60 டிகிரி நிலையிலே வைத்திருக்க வேண்டியது. இது உத்தான பாதாசனம் 60 டிகிரி. மெதுவாக கால்களை கீழே இறக்கி அடுத்ததாக கால்களையும் தலைப்பகுதியும் ஒரு சேர உயர்த்தி கைகளை பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு இருக்க வேண்டிய நவாசனம். இந்த இரண்டு ஆசனங்களையும் 20 முதல் 30 செகண்ட்ஸ் வரை தொடர்ச்சியாக செய்வது நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் பழைய நிலைக்கு வந்துவிட வேண்டும். அடுத்ததாக மேட்டில் குப்புறப்படுத்து இரண்டு கைகளையும் ஷோல்டர் அருகே வைத்து தலையை உயர்த்தி பிடிக்க வேண்டிய புஜங்காசனா. இதிலும் 20 முதல் 30 செகண்ட்ஸ் வரை தொடர்ச்சியாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். பிறகு இரண்டு கால்களை மடக்கி ஆங்கிள் பகுதியிலே கைகளால் பிடித்து தலையையும் கால்களையும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய தனுராசனா. இதிலும் 20 முதல் 30 செகண்ட்ஸ் வரை தொடர்ச்சியாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஆசனங்களை தொடர்ந்து நாம் செய்து வரும்போது ஒபிசிட்டியிலிருந்து சிறப்பான பலனை நாம் பெற முடியும். மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும்.
மேல் நோக்கி படுத்தவாறு உத்தான பாதாசனம் 60 டிகிரியும் நௌகாசனம் என்று சொல்லக்கூடிய போட் போச்சரம் செய்தோம். குப்புறப்படுத்தவாறு புஜங்காசனமும் தனுராசனமும் செய்தோம். இந்த பயிற்சிகளை தொடர்ந்து நாம் செய்து வரும்பொழுது ஒபிசிட்டிக்கான நிறைய பலன்களை நாம் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து அதில் வழங்கக்கூடிய ஒபிசிட்டிக்கான பயிற்சியை தொடர்ந்து செய்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.